நிஜமாவே யாரை பார்த்து பரிதாபப்படுறது பாவப்படுறதுங்கிறது நமக்கே தெரியல. ஏன்னா வந்து நிலாவை சோழன் தான் ஏமாத்துறாரு பல விஷயங்களில். அந்த கல்யாணத்துக்கு வந்து கையெழுத்து போட்டதுலேருந்து அந்த ஒரு ப்ரூஃப் கொடுத்த வரைக்கும் எல்லா வேலையும் அவர் தான் செஞ்சார். இவங்க டிவோர்ஸ் கேட்கறதுல நியாயம்தான். அவங்க வந்து உனக்கு உதவியாக தான் வந்து ஒரு ஃப்ரெண்ட், ஒரு திடீர்னு ஒரு நல்ல மனுஷனாக உதவி செஞ்சாருன்னு மட்டும்தான் நினச்சாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளார அவ்வளோ ஒரு பிளானிங்கை வச்சுட்டு தான் அவர் பண்ணாருங்கிறது அவங்களுக்கு தெரியாது. இதுக்கு பிறகு ஆனால் வந்து இந்த குடும்பத்துக்கு வந்ததுக்கு பிறகு சேரன் ஆகட்டும், பாண்டியன் ஆகட்டும், இல்லை வந்து நீங்கள் பல்லவன் ஆகட்டும், பல்லவன்லாம் முக்கியமாக ரொம்பவே பாசத்தை கொட்டி நம்ம வீட்டுக்கு ஒரு பொண்ணு வந்துருச்சு, நம்ம வீட்டுக்கு ஒரு விடிவு காலம் வந்துருச்சுன்னு நினச்சிட்டு இருக்கிற சமயத்தில் பல்லவன் அன்னைக்கு அழ வைக்கிற மாதிரி டிவோர்ஸ் தான் கேட்குறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருது. இந்த கல்யாணம் ஒரு நிஜ கல்யாணம் கிடையாதுங்கிறதும் தெரிஞ்சிருச்சு. அதுக்காக பாண்டியன் அந்த லாயர் சொன்னதை இங்கே கொண்டு வந்து சொல்லி எல்லார் முன்னாடியும் வந்து சேரனும் தூக்கி போட்டு உடைக்க அட பாவி அப்படின்னு சொல்லிட்டு சோழன் மேலே தான் எல்லாரும் கோவப்பட போகிறாங்க. இவங்களோட சூழ்நிலை எல்லாத்துக்கும் புரியுது. நம்ம அந்த அண்ணன் தான் நம்மளை ஏமாற்றிட்டான் அப்படிங்கும் போது பல்லவனுக்கும் பாண்டியனுக்கும் அவ்வளோ கோவம் வரப்போகுது. ஆனாலுமே இப்போவுமே நமக்கு வந்து சோழனை தவிர யாரையுமே இந்த கதையில் குறை சொல்கிறதோ இல்லை வந்து பாவமாக நினைக்கிறதோ வந்து அதிகமாக இருக்குது. எப்படியோ வந்து அவங்க கொஞ்சம் சரியாயிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும், இந்த குடும்பத்தில் அவங்க ஒன்றாவே இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் சோழனோட சேர்ந்து வாழணும்னு அவசியம் இல்லை நமக்கே தோன்ற அளவுக்கு இந்த குடும்பத்தில் அவங்க ஐக்கியம் ஆயிட்டாங்க. ஆனால் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, எப்படி இந்த வீட்டுக்குள்ளே இருக்க போகிறாங்க, இல்லை இந்த வீட்டை விட்டு கிளம்பிடுவாங்களா, இல்லை பாண்டியன் வந்து எந்த பொண்ணையும் நம்பக்கூடாதுன்னு கோவப்பட போகிறாரா, என்ன நடக்க போகுதுங்கிறது நமக்கே கொஞ்சம் ஆர்வமாக தான் இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுது இந்த கதையை பற்றிங்கிறத சொல்லுங்கள். Thank you.